நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் பாகிஸ்தான் பங்களாதேஷ் மாணவர்களுக்கு உண்மையிலே ஒரு சர்வதேச அவமானம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த நாட்டுக்கே இது ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, UK-வில் இருக்கக்கூடிய 9 பெரிய யூனிவர்சிட்டிகள் வந்து இந்த 2 நாட்டுடைய சேர்ந்த மாணவர்களுக்கு கதவை வந்து அடைச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். எதனால் இந்த முடிவை அவங்க எடுத்தாங்க? அமெரிக்காவில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு மாணவர் வந்து துப்பாக்கி சூடு நடத்த திட்டமிட்டு இருந்தார் இல்லையா, அது சம்பந்தமா இவங்களும் கொஞ்சம் முழிச்சிட்டாங்களா, அதனால இந்த முடிவை எடுத்திருக்காங்களா? மேலும் இந்திய மாணவர்களுக்கு இது மாதிரி எதனா பிரச்சனை இருக்கா, இல்லை இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான அணுகுமுறையை யூகே எடுத்துட்டு இருக்கு அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க. முதல்ல யூகே கவர்மெண்ட் என்ன சொல்லுது, அதாவது யூகே கவர்மெண்ட் கிடையாது, யூகேவோட யூனிவர்சிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு இங்கே அட்மிஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டிக்கு வந்து கெடுக்கு பிடிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பிரிட்டிஷ் கல்வி நிறுவனங்கள் பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் கிட்ட இருந்து வர அப்ளிகேஷனை எல்லாத்தையும் வந்துட்டு ரிஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து வெளிப்படையாகவே அவங்க செய்கிறாங்க. இது காரணம் என்ன அப்படின்னா, படிக்கிற மாதிரி அங்கே வந்துடுறாங்க, இங்கேயே வந்து தங்கிடுறாங்க, விசா மோசடியும் நடக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பிரிட்டனுடைய கல்வி முறையை வந்து அவங்க தவறாக பயன்படுத்துறாங்க. இது மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகளை அவங்க வந்து சுமத்துறாங்க. இமிகிரேஷன் அதிகாரிகள் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நிறைய பேர் உண்மையா வந்து படிக்க வராம ஒரு பின்வாசல் வழியா யூகேக்குள்ள நுழைய முயற்சி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அலர்ட்டை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா University of Chester, University of Wolverhampton, University of East London, University of Sunderland, அப்புறம் கான்வென்ட்ரி யூனிவர்சிட்டி, இது மாதிரியான யூனிவர்சிட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா 2026 இந்த இலையுதிர் காலம் அது வரைக்கும் வந்து பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் மாணவர்களுக்கான அட்மிஷன் வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஆயிரக்கணக்கான மாணவர்களுடைய கனவை வந்து ஒரே ராத்திரியில உடைக்கிற விஷயமா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. நம்மளுடைய மாணவர்கள் கிடையாது, அவங்க மாணவர்கள். இதுல அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிராகரிப்புடைய சதவீதம் வந்து இதுல வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். யூகேவோட விதிமுறை என்ன சொல்லுது அப்படின்னா, விசா நிராகரிப்பு விகிதம், அதாவது விசாவோடைய ரிஜெக்ஷன் ரேட் அப்படின்னு சொல்றாங்க, அது 5%க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தான்ல அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 18% இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. பங்களாதேஷ் அதை விட ரொம்ப மோசம், 22% அவங்களுடைய பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதாவது அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட 4 மடங்கு இது வந்து அதிகம் அப்படின்னு சொல்றோம். இதுல லண்டன் மெட்ரோபாலிட்டன் யூனிவர்சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் மாணவர்களோட நிராகரிப்பு விகிதம் கிட்டத்தட்ட 60% அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப ஹையஸ்டா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உண்மையிலே படிக்கணும்னு நினைக்கிற நல்ல மாணவர்கள்லாம் என்னுடைய மனசு வந்து இது உடைக்கிற விஷயம் தான் அப்படின்னு பார்க்கப்படுது. பங்களாதேஷ்காராகட்டும் பாகிஸ்தான் ஆகட்டும், படிக்கணும்னு போற மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய இடி தான் அப்படின்னு பார்க்கப்படுது. யூகேவோட ஹோம் ஆஃபீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, எங்களுக்கு வெளிநாட்டு மாணவர்கள் மேலே ரொம்ப மதிப்புலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் விசா முறையை யாரும் வந்து தவறாக வந்து ஒரு வழியாக எடுத்துக்க கூடாது, இந்த மாதிரி குடிபெயர்றதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கடுமையான விதிகளை வந்து இப்போ தேவைப்படுது யூகேக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி, இதில் இந்திய மாணவர்களுக்கு எதனா சிக்கல் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். யூகே அரசாங்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பங்களாதேஷ் மாணவர்களை வந்து நிராகரிக்கிறது மாதிரி இந்திய மாணவர்களை அவங்க அந்த அளவுக்கு நிராகரித்து இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்போதைக்கு நம்ம பசங்களுக்கு எந்த ஒரு பெரிய யூனிவர்சிட்டியும் தடையை போடலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில இருந்து போகிற மாணவர்கள் யூகேக்கு இன்னும் பெரிய ஒரு ஆள் சேர்ப்பு நாடாக தான் இருக்கு. நம்ம மாணவர்களுடைய விசா அப்ரூவல் விகிதம் வந்து அவங்க வச்சுக்கிற கண்டிஷனுக்குள்ள தான் இருக்குது. அதாவது அந்த 5% பிலோ தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். விசா நிராகரிப்பு விகிதம் முதல்ல பார்க்கலாம், எந்தெந்த கண்ட்ரிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. யூகேவோட ஹோம் ஆஃபீஸ் ஒரு ரூல்ஸை வச்சிருக்கு. அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பேசிக் கம்ப்ளைண்ட்ஸ் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதன்படி யூனிவர்சிட்டிகளுடைய ஸ்பான்சர் பண்ற மாணவர்களுடைய விசா நிராகரிப்பு விகிதம் 5% கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த மூணு நாடுகளுடைய விசா நிராகரிப்பு பார்ப்போம். அதாவது இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷை வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்தியாவை பார்ப்போம். இந்தியாவுடைய அப்ரூவல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 96%ன்றாங்க. அதாவது ரிஜெக்ஷன் வந்து வெறும் 4 தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இதுக்கே வந்து நம்ம அதிகப்படியான மாணவர்கள் அனுப்புறோம், அதுல ரிஜெக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. அடுத்தது பாகிஸ்தான். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது 74%, அதாவது 74லேருந்து 87 வரைக்கும் சொல்றாங்க. ஆனால் ஆவரேஜ் இதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. 18% வந்து அவங்களுடைய ரிஜெக்ஷன் ரேட் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க கம்மியான ஆள் தான் அனுப்புறாங்க, அதுக்கே அவங்களுடைய ரிஜெக்ஷன் ரேட் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 63% அப்ரூவல் ஆகுது அப்படின்னு பார்க்கப்படுது. 22% அவங்களுடைய ரிஜெக்ஷன் ரேட் அப்படின்னு சொல்றோம். இந்த மூணு நாடுகள்ல இவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா வந்து ரிஜெக்ட் ஆகுது. அதாவது இந்த 5%லேருந்து தாண்டி அவங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த பர்சன்டேஜ் விஷயம் தான் பாகிஸ்தான் பங்களாதேஷ் விசா நிராகரிப்பு விகிதம் அந்த 5% இருக்கு இல்லையா, அதை விட 4 மடங்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால தான் அந்த நாடுகளை சேர்ந்த மாணவர்களை சேர்க்கறதுக்கு இந்த யூனிவர்சிட்டிகள் வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றோம். மேலும் ஏன் இந்த தடை வந்து இந்தியாவுக்கு இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, நம்ம இந்திய மாணவர்களுடைய நிராகரிப்பு விகிதம் வெறும் 4% தான். இது அந்த 5%ன்னு சொல்லக்கூடிய லிமிட்டுக்குள்ள தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்திய மாணவர்களை வந்து சேர்த்தாக்கா யூனிவர்சிட்டிகளுக்கு லைசன்ஸ் போற பயம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்றோம். சமீபத்தில் யூகே ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. அதாவது மாஸ்டர்ஸ் படிக்க போறவங்க அவங்க குடும்பத்தினர், அதாவது இண்டிபெண்டன்ஸ் விசா எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட்டிட்டு போக முடியாது அப்படின்ற ஒரு ரூலை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இந்த ரூல்ஸ் இந்திய மாணவர்களை தான் வந்து அதிகமாக பாதிச்சு அப்படின்னு சொல்றோம். இதனால அப்ளை பண்றவங்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருந்தது. ஆனா விசா நிராகரிப்பு வந்து கம்மியாகல அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆஸ் யூஷுவல் யாரெல்லாம் அப்ளை பண்றாங்களோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அந்த விகிதம் கம்மியாயிடுச்சு அப்ளை பண்றவங்க. பட் ரிஜெக்ஷன் யூகேல இருந்து நமக்கு அவ்வளவா கிடையாது, அந்த 5% குள்ள தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்திய மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சேஃப் தான். படிக்கிறத தவிர வேற எந்த விஷயத்துலையும் அவங்க எந்த, அதாவது யூகேவோட ரூல்ஸ் மீறல எதுலையுமே பண்ணக்கூடாதுன்றது தான் நம்மளோட விருப்பம். அடுத்தது யூகேவோட இறுதி முடிவு என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போதைக்கு முடிவு என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ மாணவர்களுக்கு ஒரு பெரிய கல்வி தடையை வந்து அவங்க போட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். உலக கல்விக்கான ஒரு வழித்தடமா இருந்த இந்த சிஸ்டம் இப்போ ஒரு சர்வதேச பிரச்சனையாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பிரிட்டனோட மெசேஜ் ரொம்பவே சத்தமா கேக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, எங்களுடைய சிஸ்டத்தை தவறா பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கான சலுகைகளை நீங்க இழப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டுகளை வந்து நிராகரிச்சதுக்கு இன்னொரு கூற்றும் வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னாக்கா, அமெரிக்காவில் பாகிஸ்தானோட வம்சாவளியை சேர்ந்த ஒரு மாணவர் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூடு நடத்த பிளான் பண்ணியிருந்தார். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரை கைது பண்ணதுனால பெரிய ஒரு அசம்பாவிதம் வந்து அமெரிக்காவில் தடுக்கப்படுது. இந்த ஒரு காரணமும் இதுல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மறைமுகமான கூற்றும் பேசப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யூகே கவர்மெண்ட் வந்து இதை பெருசா சொல்லிக்கல, இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கல்வி நிறுவனங்கள்லாம் வந்து ஒரு ப்ரிகாஷனரி மெத்தடுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி சில கூற்றுகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. பட் கவர்மெண்ட் எதுவுமே இது வந்து அஃபிஷியலா கன்ஃபார்ம்லாம் பண்ணல. இதனால தான் நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம், பங்களாதேஷ் பாகிஸ்தான் மாணவர்களுடைய விசாவை வந்து பெரிய அளவில் நாங்கள் அக்செப்ட் பண்றது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த யூகே கவர்மெண்ட்டோ இல்லை யூனிவர்சிட்டியோ வெளிப்படையாக சொல்லல. இது மாதிரியான ஒரு ரீசன் அவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாரார் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ பொதுவா அப்படி அவங்க சொல்லும்போது, ஏன்னா குற்றங்கள் அதிகமாக நடக்குது யூகேல, இதுக்கு இவங்களாம் தான் காரணம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னாக்கா அதுக்கான விவரங்களையும் நம்ம பார்க்கணும். பொதுவாக யூகேல பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை சேர்ந்தவங்க குற்ற செயலில் ஈடுபடுறத வந்து அந்த கண்ட்ரி வந்து ஒரு டேட்டாவே வெளியிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ முதல்ல அதாவது அவங்க எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, 1000 பேர் வந்து ஒரு குற்ற செயலில் ஈடுபடுறாங்கன்னா அதுல எந்தெந்த நாட்டவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 11.3 பேர் அவங்க வந்து ஒரு 1000 பேர் குற்றம் செய்யறாங்கன்னா அதுல வந்து 11 பேருக்கு மேல வந்து குற்ற செயலில் இருக்கிறவங்க பாகிஸ்தானியர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது வந்து பங்களாதேஷ்காரங்க. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 8.7%, அதாவது 1000 பேர்ல கிட்டத்தட்ட 8-9 பேர் வந்து இந்த குற்ற செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4.5, அதாவது 1000 பேர்ல 4.5% பீப்புள் வந்து குற்ற செயலில் ஈடுபடுறாங்க. வெள்ளக்காரங்க 9.4, கருப்பினத்தில் ரொம்ப அதிகமாக பண்றாங்க. கிட்டத்தட்ட 20 பேர் 1000ல 20 பேர் குற்ற செயலில் செயல்படுறாங்களா அவங்களா தான் இருக்காங்க அப்படின்னு இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது. ஸோ இது வந்து குற்ற செயலில் யூகேல ஈடுபடுற மக்களுடைய அவங்க 1000ல எத்தனை பேர் வெளிநாட்டவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்கும்போது தெரியுது பாகிஸ்தானும் அந்த கருப்பினத்தவங்களும் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகளில் வந்து, அதாவது யூகே, யூஎஸ்ஏ, கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி இடங்கள்ல ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கிறாங்க. அவங்களுடைய விசா நிராகரிப்பு விகிதம் பார்க்கலாம். அது போக பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் மாணவர்கள் சமீப வருடங்களா ஒரு கணிசமான தொகையில வந்துட்டு அதிகரிச்சு தான் வராங்க வெளிநாடுகளில் படிக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இதுல இந்தியா வந்து மிக மிக அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். இந்தியாவை பொறுத்தளவு கிட்டத்தட்ட 5 லட்சத்துல இருந்து 9 லட்சம் பேர் வந்து, அதாவது 2023 மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் 8.94 லட்சம் மாணவர்கள் வந்து வெளிநாடுகளில் சேர்றதுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க எந்தெந்த நாடுக்கெல்லாம் அப்ளை பண்றாங்கன்னா யூஎஸ்க்கு அப்ளை பண்றாங்க, கனடா அப்ளை பண்றாங்க, ஆஸ்திரேலியா, யூகே, இந்த 4 நாடுகளுமே வந்து சமல்டேனியஸா அப்ளை பண்றாங்கன்னு சொல்லப்படுது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 1.5 லட்சத்துக்கும் மேல இருக்கிற மாணவர்கள் வந்து வருஷம் வருஷம் அப்ளை பண்றாங்கன்னு பாக்குறாங்க. அவங்களும் இதே 4 நாடுக்கு தான் அப்ளை பண்றாங்க. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 80,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து வருஷம் வருஷம் அப்ளை பண்றாங்கன்னு சொல்லப்படுது. அவங்களும் இதே 4 நாடுகளுக்கு அப்ளை பண்றாங்க. இந்த எண்ணிக்கையெல்லாம் பார்க்கும்போது இந்த வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ற இந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். இந்த 4 நாடுகளுக்கு யார் யாருன்னு பார்த்தோன்னா மெயினாக இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் வந்துட்டு அதிகப்படுத்திட்டே போயிட்டு இருக்காங்க ஒரு ஒரு வருஷம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மேலும் வந்து இப்போ இந்த யூகே கொண்டு வந்து இந்த தடைகளால் பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த மாணவர்கள்லாம் அங்கே போய் படித்து அங்கேயே தங்கி இன்னும் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அவங்க நினைக்கிறாங்க. அது ஆனால் நடக்காது அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. யூகேவோட மிகப்பெரிய கவலை என்ன அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய கிரைம் ரேட் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இந்த கிரைமுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி பீப்புள் அப்படின்ற மாதிரி அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதை நேரடியாக அவங்களுக்கு சொல்லலை. அவங்க இந்த இப்போ ஆல்ரெடி அமெரிக்காவில் நடந்த ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தான் ஏற்படுத்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். நேரடியாக சொல்லாமல், ஏன்னா நேரடியாக சொன்னால் ஒரு டிப்ளமேட்டிக் ஃப்ரிக்ஷன் உண்டாகும் அப்படின்றதுனால மறைமுகமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து நாங்கள் விசா அப்ரூவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க மறைமுகமாக ஒரு சில காரணங்களை சொல்லி மூடி மறைச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஆனால் மெயின் ரீசன் இவங்கெல்லாம் வந்து மூல செலவு செய்யப்பட்டு தீவிரவாத செயலில் ஈடுபடலாம் அப்படின்ற ஒரு பயமும் யூகேல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.